முருகா அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வருவது அவருடைய பால் வழியும் முகந்தாங்க. கஷ்டங்கள் அனைத்துமே தீர வேணுமா? நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் முருக வழிபாடை இந்த முறையில் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். முருகனுக்காக உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தோமா செவ்வாய்க்கிழமை தாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகனை நம்ம தொடர்ந்து வழிபட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருக்கும். அவங்களோட வாழ்க்கையாகட்டும், தொழிலாகட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதில் சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாய் இறைவா அப்படின்னு சொல்லி புலம்புறவங்களுக்கு இந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த பரிகாரமானது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறுமே முருகனுக்கு இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. துன்பம் இல்லாத வாழ்வானது உங்களுக்கு நிச்சயமாக அமையும். மேலுமே நம்ம விரதங்கள்லேயே முருக விரதம் பார்த்திங்கன்னா நம்ம சஷ்டி திதிகளில் வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி இந்த மாதிரியான நாட்களில் நம்ம விரதம் இருப்பது வழக்கம்தான். அதையும் தாண்டி நம்ம வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி இந்த முறையில் நீங்கள் வழிபடும் போது உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் இருந்தாலுமே அது நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் கடலோர பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் மற்ற படை வீடுகள் அனைத்துமே மலை மேலே அமைஞ்சிருக்கு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்கிற வகையில் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வந்தாலே வந்த துன்பம் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறுமே 11 ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடித்து வைத்துக்கோங்க. சில பேர்த்துக்கு கோவிலுக்கு செல்ல வேணும் அப்படின்னாவே ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கோவிலுக்கு போனதுமே அங்கே பிரச்சனைகள் வரும். போகின்ற வழியில் அல்லது வருகின்ற வழியில் சண்டைகளும் சச்சரவுகளும் நிம்மதி இல்லாமல் நம்ம கோவிலுக்கு போகிறது இது எல்லாமே ஒரு நார்மலாக நடக்கிற ஒரு விஷயந்தான். இப்படி நம்ம கோவிலுக்கு போனாலே பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னு நினச்சிங்களா, உங்களை பிடித்த பீடை, தரித்திரம், கர்மா அனைத்துமே உங்களை விலகி விட்டு நீங்கள் போகிறது அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். எனவே இதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள வேணாம். கெட்ட கர்மா நீங்குவதற்காகவே கோவிலுக்கு போகும்போது இது போல் கெட்டது எல்லாமே நமக்கு தென்படும், நமக்கும் நடக்கும். எப்பொழுதுமே நீங்கள் உங்களோட கோவிலுக்கு செல்ல முடிகிறதோ அது வரைக்குமே நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறுமே 11 ரூபாயை முடிந்து வைத்து முருகங்கிட்ட பிரார்த்தி கொள்ளுங்க. அறுபடை வீடுகளில் ஒரு படை வீட்டிற்கு நீங்கள் செல்லும்போது முடிந்து வைத்த காணிக்கைகளை கொண்டு போங்க. அங்கே இருக்கக்கூடிய உண்டில்ல சமர்ப்பித்து விடுங்க. மாலை நேரத்தில் அதே மாதிரி நீங்கள் மலை கோவில்களில் அமைந்திருக்கக்கூடிய ஆறுபடை வீடுகளை காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்தது கடலோர பகுதியில் அமைந்துள்ள இந்த திருச்செந்தூர் முருகன் தாங்க. திருச்செந்தூர் முருகனை நினைத்து மனதார வழிபடுறவங்களுக்கு கெட்டது நடக்கும் போது எல்லாமே இது போன்ற அறிகுறிகள் தென்படும். உங்களுக்குமே தென்படுகிறதா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஆபத்து நடக்கும்போது அல்லது நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் தலைக்கு மேலே தலை விரித்து ஆடும் பொழுது சேவல், மயில், முருகன் படம் அல்லது யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற வாசகம், முருகனுடைய வேலு, காவடி இது எல்லாமே ஏதாவது ஒன்று நம்மளுடைய கண்களுக்கு முன்னே வந்து நான் இருக்கிறேன் பயப்படாதே அப்படின்னு நினைவூட்டும்படியாக நம்முடனே பயணிக்கும். இதுதாங்க இதோட அறிகுறியா, இதோட மகிமை அப்படின்னு சொல்லலாம். இது போன்று யாருக்காவது நடந்திருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு முருகனுடைய பரிபூர்ண அருள் இருப்பதாகவே அர்த்தங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் மனதார பிரார்த்தித்து 11 ரூபாயை முடிந்து வைப்பவங்களுக்கு எப்பொழுதுமே கலியுக கண்கண்ட தெய்வமாக கடவுளான முருகப்பெருமான் உடன் இருந்து வழி நடத்துவார். உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்துமே நொடியில தீர்த்து உங்களுக்கு நல் வழியை காட்டக்கூடியவர். நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு பலன்களை நீங்கள் விரைவில் காண முடியும். அதே மாதிரி நம்ம செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகனுக்கு உரிய ஒரு அற்புதமான நாள். அதனால் செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபாடு செய்கிறதும் அவருக்கான விரதம் இருப்பதற்கும் ரொம்ப ரொம்ப சிறந்த நாளுங்க. அதற்கான காரணங்களும் அதோட முழுமையான பலன்களையும் நம்ம பார்க்க போகிறோம். முருகா அப்படின்னாவே அனைத்து துன்பங்களுமே பறந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நாம் நினைத்து செவ்வாய்க்கிழமையில விரதம் இருப்பதனால வருவாய் அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழலானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதி அனைத்துமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க இந்த முருகன் வழிபாடு. ஒருவரோட செல்வ நிலை உயர காரணமாக இருக்கக்கூடியவர் அங்காரகன் எனும் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்குரியவர் தான் நம்மளோட தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி. அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகன் மற்றும் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த ஒரு நாளாக பக்தர்களால் வணங்கப்படுகிறது. சரி, முருகப்பெருமானுக்காக எப்படி விரதம் இருப்பது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முருகனுக்கு பிடித்த செந்நிற ஆடையை அணிஞ்சுக்கோங்க. அதே போல் செந்நிற நைவேத்தியம் கனிகளை வைத்து நீங்கள் தீபாரணை செஞ்சு வழிபடுவதனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தங்கு தடைகள் அனைத்துமே நீங்கி வாழ்க்கையானது சிறப்பாகவும் சீராகவும் இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாத நீங்கள் எதிர்பாராத அளவு புகழும் சக்தியும் நல்ல ஒரு மங்கள நிகழ்வுகள் வீட்டில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் தாங்க உள்ளத்துலேயுமே நம்பிக்கையானது உங்கள் மீது தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த முருக வழிபாடு. முருகரோட வேலை வணங்குவது என் வேலை என வீட்டில் வேல் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டு பூஜை அறையில் வேல் வைத்து அதன் இருபுறமும் இரு விளக்குகளில் ஒவ்வொன்றிலுமே மூன்று மூன்று திரிகள் என 6 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருவதனால நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போதுமே வெற்றி நிலையானது கிடைக்கும். மேலுமே சிவனுக்கு 3 மகன்கள் இல்லை, 6 மகன்கள். மேலுமே நாம் விரதம் இருக்கும்போது நம்ம வள்ளி தெய்வானியுடன் கூடிய முருகப்பெருமானோட படத்தை வைத்து வணங்குவது இன்னும் ரொம்ப நல்லதுங்க. விரதத்தை தொடங்கும் போது முருகரோட அண்ணனும் முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கி நீங்கள் விரதத்தை தொடங்க ஆரம்பிக்கலாம். கார்த்திகேயன் அன்னதான பிரபு அப்படிங்கிறதுனால இந்த விரதம் மேற்கொள்ளும் போது உங்களால் முடிந்த அளவுக்கு எது உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். முருகப்பெருமானோட அருளையுமே நம்ம முழுமையாக பெற முடியுங்க.
அதே மாதிரி எந்த நட்சத்திரம் விசேஷமானது? முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் இருக்குங்க. இந்த கார்த்திகை விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமைகளில் அமைந்து அன்று நாம் விரதம் மேற்கொண்டா அந்த விரதத்திற்கானது முழு பலன் அதிகனே சொல்லலாம். நட்சத்திரங்களில் கார்த்திகை விசாகம் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது போல சஷ்டி திதி மிகவும் சிறப்பானது. சஷ்டியில் விரதம் இருக்க அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு முன்னோர்களோட அருள்வாக்காக இருக்குங்க. முருகனை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் அமைந்தால் அதற்கு மாபெரும் சக்தியுமே இருக்குங்க. விரத நாளில் கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை பாடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. மேலுமே இதை நீங்கள் விரதம் இருக்கும்போது செய்வது ரொம்ப புண்ணியத்தை உங்களோட வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் என்று 3 விரதங்கள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். வார விரதம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகளில் அனுஷ்டிப்பதுங்க. நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது. திதி விரதம் அப்படிங்கிறது சஷ்டி திதியில் அனுஷ்டிப்பது. மேலுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வார விரதங்க. கிரகங்களில் செவ்வாய்க்கு அதிபதியானவர் முருகப்பெருமான். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களும் பூமியினால் தீராத பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாலே விரைவிலேயே செவ்வாய் தோஷத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா விரதம் இருக்கும் முறை. செவ்வாய்க்கிழமை தோறுமே காலையில் நீராடி முடித்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்களா வீட்டிற்கு திரும்பியதுமே வெறும் பால் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ள வேணும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்குரிய ஸ்தோத்திரங்களையும் பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாலை 6 மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி 9 செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்தாலே செவ்வாய் தோஷத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே நீங்கிவிடும். மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நட்சத்திர விரதம். கார்த்திகை நட்சத்திரத்தன்று அனுஷ்டிக்கப்படுவது தான் இந்த நட்சத்திர விரதம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய 6 தீப்பொறிகளில் இருந்து தோன்றிய முருகப்பெருமான சரவண பொய்கையில் இருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சிவபெருமான் அவங்களுக்கு ஒரு வரம் அளித்தாங்க. அந்த வரத்தின்படி தான் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த ஒரு வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளையுமே பெற்று சிறப்பு பெற்று வாழ முடியும். இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலுமே விரதம் இருக்கும் முறை. கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முதல் நாள் வரும் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு இரவுல உணவு உண்ணாமல் இருந்து மறுநாள் அதிகாலையில் நீராடி அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு நீங்கள் போயிட்டு வாங்க. முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அன்று பகல் முழுவதுமே நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானின் ஸ்தோத்திர நூல்களை பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. மாலையில் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருவுருவ படத்தை அலங்கரித்து தீப தூப ஆராதனை இது எல்லாமே காட்டி அரிசியும் துவரம்பருப்பும் சர்க்கரையும் சேர்த்து செய்த பொங்கலை நைவேத்தியமாக படைத்து நீங்கள் அந்த பொங்கலையும் பிரசாதமாக உண்டு நீங்கள் விரதத்தை பூர்த்தி செய்யலாம்.
மேலுமே தேவரிஷிகளில் முதன்மையானவராக போற்றப்படுவர் தான் நாரத மகரிஷி. விநாயக பெருமானின் உபதேசப்படி கார்த்திகை விரதத்தை அனுஷ்டிப்பதே முதன்மையான சிறப்பை பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததை பார்த்தோமா திதி விரதம். வளர்பிறை ஒரு மாதத்தில் 2 விரதம் வருங்க. வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு வரும். அந்த வளர்பிறையிலையும் சரிங்க, தேய்பிறையிலும் சஷ்டிங்க. இந்த நாட்களில் நீங்கள் விரதம் இருந்தாலே நீங்கள் நினைத்தது எல்லாமே அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். வளர்பிறை சஷ்டி திதியில் அனுஷ்டிக்க வேண்டிய விரதம் இதுங்க. மாதந்தோறுமே வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி இன்னைக்கு காலையில் நீராடி விட்டு முருகப்பெருமானை தியானித்து நாம் என்ன கோரிக்கை விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கையை மனதில் நீங்கள் மனதார நீங்கள் வேண்டிக் கொண்டு விரதத்தை தொடங்கலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம். மாலையில் அதே போல் நீங்கள் வழிபட்டு வரலாம். இப்படி சரியான முறையில் நீங்கள் முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை வேண்டிக் கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணி பேசலாம். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.